ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா வந்து ரூமில் இருக்கும்போது துர்கா வந்து கதவு திறந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து சூர்யா அங்கே ரூமில் இருக்கிறத பார்த்துட்டு, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரூம் கதவை நான் வந்து லாக் பண்ணிட்டு போனேன் அப்படிங்கும்போது, பரவாயில்ல துர்கா அப்படிங்கிறாங்க. சரிங்க நீங்கள் இங்கே இருங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்தேன், நீங்கள் எங்கேயுமே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சூர்யா சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவோட முகம் வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அப்போ வந்து துர்கா கேட்குறாங்க, என்னங்க உங்கள் முகம் ரொம்ப பதட்டமாக இருக்குது, என்ன ஏதாவது வேலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து துர்காட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் ஆஃபீஸில் உள்ள ஒர்க்கெல்லாம் வீட்டில் தானே வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன், அதில் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. துர்காவும் சரிங்க நான் கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுதுன்னு சொல்லிட்டு துர்கா அங்கேருந்து கிளம்பி போகவும் உடனே இங்கே பார்த்தோம்னா சூர்யா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ நம்ம சொல்லாட்டாலும் நம்ம முகமே காட்டி கொடுத்துரும் போலுக்கு, துர்கா நம்ம மேலேயே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டால அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், துர்கா இன்னைக்கு ஃபுல்லாக வெளியே போகக்கூடாது, ஏதாவது தப்பு நடந்துருன்னு சொன்னா, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, நான் மட்டும் போகலைன்னா துர்காவோட அக்காவை வந்து இந்த மாதிரிக்கு அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு என்ன நடந்திருக்குன்னே தெரியலையே, துர்காவோட அக்காவை காப்பாற்றிட்டோம், ஆனால் இந்த மாதிரிக்கு நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா துர்காவும் கோயிலுக்கு போயிட்டு அவங்க வந்து அந்த பூஜையை வந்து அவங்க முடிச்சுக்கிட்டு வராங்க. அப்போ வந்து அவங்க சாமியார் சொல்றாங்க, இன்னைக்கு மட்டும் உன் வீட்டுக்காரர் வந்து வெளியே போயிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சாமி நீங்கள் சொன்ன மாதிரிக்கே அவரை வந்து நான் ரூமில் தான் அடைச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்த சாமியார் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த சிரிப்புக்கு வந்து என்ன அர்த்தமே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்காவும் அங்கேருந்து முழிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி வராங்க. எங்கே பார்த்தோம்னா துர்காவோட அக்காவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருக்கும்போது உடனே வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன குந்தகை என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லாமா அப்படிங்கிறாங்க. அம்மா கடைக்கு தானே போனேன், என்ன பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமா அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ வந்து குந்தகை வந்து பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய ஒரு தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம இந்த இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரிக்கு வந்து இருந்துட்டு இருக்கிறோமே, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சூர்யா வந்து குந்தகைக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே வந்து குந்தகையும் சொல்லுங்க மாமா அப்படிங்கும்போது, இங்க பாரு இந்த விஷயத்த வந்து நீ யாருக்கிட்டையும் சொல்லிடக்கூடாது, முக்கியமா துர்கா கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது, இல்ல சொல்ல மாட்டேன் மாமா, ஆனாலும் எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, நீ பயந்துட்டே நீ வந்து காட்டி கொடுத்துறாத, அதனால யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வீட்டுக்கு வரவும் அப்போ துர்காவுக்கு வந்து அதிகாரி வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ வந்து மேல அதிகாரி ஃபோன் பண்றதை பார்த்துட்டு சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது, நீ உடனே வந்து கிளம்பு இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லவும் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி மினிஸ்டரோட மகனுக்கு வந்து கதையை முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா அங்கிருந்து கிளம்பவும் உடனே வந்து ஹாசினியும் பார்வதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல மினிஸ்டரோட பையனுக்கு வந்து இந்த மாதிரி கதையை முடிச்சிருக்கிறாங்க, யாருன்னு தெரியல, அதுக்கு தான் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு வந்து சூர்யா வந்து கேட்டுக்கிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ துர்கா வந்து அங்கதான் போறா போலுக்குன்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து பயத்தோடயே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா துர்கா கிளம்பி அவங்க நேராக வந்து அங்கே ஸ்டேஷனுக்கு போகவும் அப்போ வந்து அந்த இடத்துக்கு போக சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா மினிஸ்டர் தான் காட்டுறாங்க. அவங்க பையனோட நிலைமை பார்த்து அவங்க கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. என் பையனோட நிலைமைக்கு யார் காரணம்னு தெரியல, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கத்திட்டு இருக்கிறாரு. அப்போ துர்காவை பார்த்ததுமே அவர் இன்னும் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. இவளாம் என் பையனோட கேஸை வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படவும் அப்போ வந்து மேலதிகாரிட்ட போய் அந்த மினிஸ்டர் வந்து சொல்றாரு, இந்த கேஸை வந்து துர்கா விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த அதிகாரி சொல்றாங்க, என்ன சார் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, துர்கா வந்து எவ்வளவு நேர்மையான அதிகாரின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கே தெரியும், அவங்க வந்து உங்களையே எதிர்த்தவங்க, அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இந்த கேஸை கொடுத்தாதான் உண்மையான குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும், அதனாலதான் அந்த கேஸை வந்து நான் துர்காட்ட ஒப்படைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க வந்து பாக்குறாங்க துர்காவை. அப்ப வந்து துர்காட்ட வந்து அந்த அதிகாரி சொல்றாங்க, இங்க பாரு துர்கா, சீக்கிரமாவே விசாரிச்சு இந்த தப்பை யாரு பண்ணான்னு சொல்லிக்கிட்டு நீ தான் விசாரிச்சு சொல்லணும் அப்படிங்கும் போது உடனே துர்காவும் சரி சார் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து துர்கா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்ப ரொம்பவே குழப்பத்தோட இருக்கவும் உடனே வந்து அவங்க துர்கா வந்து இருக்கிற குழப்பத்தை பார்த்துட்டு அப்போ சூர்யா வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு துர்காட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன துர்கா அவசரமா பண்ணி என்னாச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து துர்கா வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. யார் இந்த மாதிரிக்கு வந்து அவருடைய பையனை வந்து இப்படி பண்ணுனாங்கன்னு தெரியல, கூடிய சீக்கிரமே நான் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள வந்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வந்து அந்த கேஸை பத்தி விசாரிக்கிறதுக்காக ரொம்பவே வந்து ஃபாஸ்டான அந்த வேலையெல்லாம் இறங்குறாங்க. இதை பார்த்துட்டு சூர்யா வந்து பயத்தோடு இருக்கிறாங்க. ஐயோ என்ன நடக்க போதோ தெரியலையே, நம்ம தான் அந்த தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் துர்காவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அவங்க துர்கா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. அப்போ அவங்க அக்காவை பார்க்கும்போது உடனே வந்து துர்கா கேட்குறாங்க, என்னக்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே துர்காவோட அம்மா சொல்றாங்க, என்னன்னே தெரியல துர்கா, நேத்துல இருந்து உங்க அக்கா சரியில்லை, அவ வெளியே போயிட்டு வந்தா அதுல இருந்து இப்படிதான் இருக்கிறா அப்படிங்கவும் உடனே துர்காவும் சொல்றாங்க, ஆமாம்மா நேத்துல இருந்து சூர்யாவும் சரியில்லை, என்னன்னு தெரியல, அவர் வீட்டிலே தான் இருந்தாரு, ஆனா வந்து அவர் முகமே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டாக்கி அதுவும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு, எனக்கு வேற இங்க பிரச்சனைமா அப்படின்னு சொல்லியும் உடனே வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு துர்காவோட அம்மா கேட்கும் போது இப்படி மினிஸ்டரோட பையனோட கதையை முடிச்சிருக்கிறாங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லி என்கிட்ட தான் அந்த கேஸை வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே குந்தகை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்ப என்ன நடக்க போகுது தெரியலையே, துர்கா தான் கண்டுபிடிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.